Good morning. எல்லாரும் கிளாஸ் ரூம்ல இருக்க மாதிரியே இருக்கீங்களா? எல்லாரும் ஜாலியா இருக்கலாம், சரியா? நாங்க எங்க இருந்து வந்திருக்கோம்னு தெரியுமா? கேக்கல. tenkasi யில இருந்தா வந்திருக்கோம். நாங்க ஒரு ஆர்கனைசேஷன்ல இருந்து வந்திருக்கோம்ல. உங்க ஸ்கூல் பேர் என்ன? அதே மாதிரி எங்க ஆர்கனைசேஷனுக்கு ஒரு பேர் இருக்கும்ல, இந்த இதுல கூட இருக்கு பாருங்க, என்ன போட்டிருக்கு? நாங்க voice of tenkasi foundation சொல்லி ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்ல இருந்து வந்திருக்கோம், சரியா? உங்க எல்லாருக்கும் இன்னைக்கு ஜாலியா இருக்கா? எதுக்கு ஜாலியா இருக்கு? நிறைய பேர் இன்னைக்கு அவார்ட் வாங்க போறீங்கல்ல, யாரெல்லாம் இன்னைக்கு அவார்ட் வாங்க போறீங்க? பிரைஸ் வின்னர்ஸ் யாரெல்லாம் இன்னைக்கு அவார்ட் வாங்குறதுன்னா உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்ல? கதை கேட்க பிடிக்குமா? கதை யாருக்கெல்லாம் பிடிக்கும்? அங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் கதை பிடிக்காதா? சரி, கை கீழே போட்டுக்கோங்க. ஒரு பெரிய சயின்டிஸ்ட் இருந்தாரா? இங்க எத்தனை பேர் சயின்டிஸ்ட் ஆவீங்க? ஏய், எவ்வளவு சயின்டிஸ்ட் இருக்காங்க இந்த ஒரு ஸ்கூல்ல மட்டுமே. நிறைய இன்வென்ஷன்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்க போறீங்க, அப்படிதானே? அந்த சயின்டிஸ்ட் என்ன பண்ணாரா, ஒரு நாள் நியூஸ் பேப்பர் வாசிச்சிட்டு இருந்தாராம். அவர் அழுதுட்டே நியூஸ் பேப்பர் வாசிச்சிட்டு இருந்தாராம். யாராவது அழுதுட்டே நியூஸ் பேப்பர் வாசிப்போமா? ஆனா அந்த சயின்டிஸ்ட் அழுதுட்டே நியூஸ் பேப்பர் வாசிச்சாராம். என்ன அப்படின்னா, அவரோட கூட பிறந்த அண்ணன் வந்து இறந்து போயிட்டாராம். சோ சோகமா நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு இருந்தா அந்த நியூஸ் பேப்பர்ல இவரோட பேர் போட்டிருந்துச்சாம். என்ன தெரியுமா போட்டிருந்துச்சாம்? என்ன போட்டிருக்கோம்? The death merchant is now dead அப்படின்னு போட்டிருந்துச்சாம், சரியா? அதுக்கு தமிழ்ல என்ன அர்த்தம்னா, மரணத்தின் வியாபாரி இறந்து விட்டார் அப்படின்னு போட்டிருந்துச்சாம். உடனே அது பார்த்தோன்னே, என்ன இப்படி தப்பா நம்ம பேரு போய் போட்டிருக்காங்களேன்னு சொல்லி அவருக்கு ஒரே இதா இருந்துச்சாம். அப்ப நம்ம உண்மையிலே செத்தா கூட நம்மளோட நேம் வந்து இப்படிதான் எழுதுவாங்களான்னு சொல்லி யோசிச்சுட்டே வீட்டுக்கு போனாராம். அவர் என்ன கண்டுபிடிச்சாரு தெரியுமா? அவரோட லைஃப்ல அவருக்கு 300க்கும் மேல பேட்டன்ட் ரைட்ஸ் வச்சிருந்தாராம். அவரு இந்த உலகத்துல இருக்கிற வேர்ல்டு வார் அதெல்லாம் நடக்கும்ல, சண்டை, பெரிய பெரிய சண்டை எல்லாம் நடக்கும்போது டைனமைட் அப்படின்னு சொல்லி ஒரு கெமிக்கல் எக்ஸ்ப்ளோசிவ் இருக்கும், அதை கண்டுபிடிச்சவர் தான் அந்த சயின்டிஸ்ட், சரியா? அவர் அதை நினைச்சு என்ன பண்றாரு, அப்போ நான் உண்மையிலே என்ன பண்ணிட்டேன் போல, ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் போலன்னு சொல்லிட்டு நம்ம voice of tenkasi போலவே அவரும் ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சாராம், சரியா? அந்த நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சு யாரெல்லாம் சமூக சேவை பண்றாங்களோ, யாரெல்லாம் சயின்ஸ்ல பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட் பண்றாங்களோ, கெமிஸ்ட்ரியில, மேத்தமேட்டிக்ஸ்ல, அதுக்கப்புறம் பீஸ்ல, இந்த மாதிரி நிறைய பிரைஸ் அவார்ட்ஸ் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாராம். அந்த பிரைஸோட நேம் என்ன தெரியுமா? அதுதான் நம்ம இந்த உலகத்திலே ரொம்ப வேல்யூபிளா மதிக்கிற நோபல் பிரைஸ். அந்த சயின்டிஸ்டோட பேர் என்னன்னு யாராவது சொல்வீங்களா? சொல்றவங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்கு.
கேக்கல. அப்துல் கலாமா? இல்லையே. அந்த சயின்டிஸ்டோட நேம் வந்து ஆல்ஃபிரட் நோபல், சரியா? அவரோட நேம்ல தான் இன்னைக்கு வரைக்கும் மதர் தெரசா போலவங்க எல்லாம் வாங்கின நோபல் பிரைஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க, சரியா? இந்த கதையை நான் எதுக்காக உங்களுக்கு சொல்றேன்னா, நம்ம ஸ்கூல்ல நிறைய படிக்கிறோம்ல, நம்ம பண்ண போற எல்லா விஷயமும் இந்த சொசைட்டிக்கு நல்ல விஷயமா மட்டும்தான் இருக்கணும், சரியா? நம்ம இந்த சமுதாயத்துக்கு தீங்கு விளைவிக்க போற விஷயத்த கண்டுபிடிக்க போறோமா, இல்ல நல்ல விஷயத்த கண்டுபிடிப்போமா? அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, எங்க voice of tenkasi வெப்சைட் இருக்குல்ல, அதுல கெட் இன்வால்வ்டுன்னு ஒரு பேஜ் இருக்கும். அங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்குன்னே தனியா ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கும். நீங்க எல்லாருமே, நான் எல்கேஜி தான் படிக்கிறேன், நான் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் தான் படிக்கிறேன்னா கூட நீங்க எங்களோட சேர்ந்து எங்களோட ஆக்டிவிட்டீஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நம்ம போய் ஏதாவது ஒரு கோவில சுத்தப்படுத்தலாம், யாருக்காச்சும் ஹெல்ப் பண்ணலாம், உடம்பு முடியாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், நிறைய பேருக்கு சாப்பாடு போடலாம், படிக்க தெரியாதவங்களுக்கு படிக்க சொல்லி கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லாம் நீங்க எங்க கூட சேர்ந்து பண்ணுவீங்களா? யாரெல்லாம் பண்ணுவா? இனிமே யாரெல்லாம் voice of tenkasi? நாங்க மட்டுமா voice of tenkasi? யாரெல்லாம் voice of tenkasi? நாங்க வாய்ஸ் ஆஃப் தென்காசின்னு சொல்லுவீங்களா? சத்தமா சொல்லலாமா? சொல்லுங்க. We are voice of Tenkasi சொல்லுங்க. Thank you.